Tamil Nadu நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் திருவள்ளூர் மாவட்டம் மதுரவாயல் பகுதி தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் முனைவர் என் புண்ணியமூர்த்தி அவர்களின் ஆலோசனையின் பேரில் திருவள்ளூர் மாவட்டம் மதுரவாயல் பகுதி மண்டலம் 11 144, 146, 147 ஆகிய வார்டுகளில் பணிபுரியும் 220க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் மதுரவாயல் கிளையின் சார்பில் மழைக்கால பாதுகாப்பு காலணிகள் வழங்கப்பட்டது. மதுரவாயல் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ பாகியலட்சுமி திருமண மண்டபத்தில் இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றது. நிறுவன தலைவர் என் புண்ணியமூர்த்தி அவர்களின் தலைமையில் செயல்பட்டு வரக்கூடிய தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் தமிழகம் முழுவதிலும் பொதுமக்களுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் திருவள்ளூர் மாவட்ட மதுரவாயல் பகுதி தூய்மை பணியாளர்களுக்கு தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் திருவள்ளூர் மாவட்டம் சார்பாக இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்ட தலைவர் கே வாசுதேவன் இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கினார். மாநில துணைத் தலைவர் டாக்டர் பி பால்ராஜ், திருவள்ளூர் மாவட்ட இணைச் செயலாளர் டாக்டர் பி தேவராஜ், வலசை பகுதி தலைவர் பி வி பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மகளிர் அணியைச் சார்ந்த ஷபானா பாத்திமா அவர்கள் இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் திருவள்ளூர் மாவட்டம் மதுராயில் பகுதியில் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருந்த அனைவரையும் மாநில துணைச் செயலாளர் டாக்டர் பி கணபதி, மாநில சட்ட ஆலோசகர் டாக்டர் பி தங்கமணி, வடக்கு மண்டல செயலாளர் doctor T Radhakrishnan, state PRO doctor S Karthikeyan, Tiruvallur மாவட்ட செயலாளர் பி ஆர் புஷ்பராஜ் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர்.
திருவள்ளூர் மாவட்ட மதுரவாயல் பகுதியில் இன்று தூய்மை பணியாளருக்கு மிக சிறப்பான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு இன்று நடைபெற்றது. பொதுவாக அவர்களுக்கு சாப்பாடு போடாமல், துணி மணிகள் எடுத்துக் கொடுக்காமல், அவர்களுடைய பாதுகாப்பை கருதி அவங்களுடைய காலணிகள் இன்றைக்கு வழங்கப்பட்ட இயக்கத்தின் சார்பாக அந்த இயக்கத்தில் இந்த எங்கள் நிகழ்வில் மாண்புமிகு நீதியரசர் துரைச்சங்கர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்கள். மற்றும் உயர் திரு சிவகுமார் ICLR மத்திய அரசு அதிகாரி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மேலும் இது விஷயமாக 2 மாதங்களுக்கு முன்பாக மாநகராட்சி ஆணையர் அவர்களிடம் நாங்கள் அனுமதி பெற்றுள்ளோம். மேலும் மாநகராட்சி அதிகாரி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இன்று சுமார் 250 பேருக்கு இன்னைக்கு நலத்திட்ட உதவி வழங்கப்பட்டுள்ளது. இது மேலும் அனைத்து பகுதியிலும் இதே போன்று நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும். சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரை அனைத்து பகுதியிலும் எங்க இயக்க உறுப்பினர்கள் நிறைய நிறைய செயல்பாட்டு போல இருக்கிறாங்க. அந்தந்த பகுதி உறுப்பினர்களை வைத்து இது மிகப்பெரிய சிறப்பு திட்டமா நாங்கள் கொண்டு வரப்போறோம்.
தூய்மை பணியாளர்களை நாங்க முன்னிலைப்படுத்துறோம். ஏன்னா அவங்க தான் இந்த சென்னை மாநகரம் முக்கியமா தூய்மைப்படுத்துறது. அவங்களுக்கு முக்கியம் கொடுத்தா நம்மளும் அதுல முக்கியம் அடைவோம். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக இந்த நாளிலே மதுரவாயல் பகுதியில் உள்ள தூய்மை பணியாளர்களுக்கு காலணிகள் வழங்கும் இந்த ஒரு நலத்திட்ட விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த இந்த இயக்கத்தினருக்கு நான் முதலில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தூய்மை பணியாளர்கள் பணி என்பது ஒரு சாதாரணமான பணி அல்ல. வருடத்தில் 365 நாட்களும் நகரை குப்பைகளை அகற்றுவது, சாக்கடைகளை அகற்றுவது, தெருக்கள், வீதிகள், சாலைகள், பூங்காக்கள் ஆகிய இடங்களிலிருந்து சேகரிக்கிற குப்பைகள் எல்லாம் பிரித்தெடுத்து ஒரு பொதுவான இடத்திலே கொண்டு போய் சேர்க்கின்ற பணியை அவர்கள் செய்து வருகிறார்கள். இத்தகைய பணி செய்கிற அவர்களுடைய வாழ்க்கை நிலை, பணி சூழ்நிலை, அவர்களுடைய ஊதியம் எல்லாம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அதையெல்லாம் ஒரு நிறைவேற்றதாகவே இன்றைக்கு இருப்பதை நாங்கள் அறிவோம். ஆகவே இந்த தூய்மை பணியாளர்களுடைய பணியிலே நிரந்தரமும் இருக்க வேண்டும், உழைப்புக்கேற்ற ஊதியம் வழங்கப்பட வேண்டும், அவர்களுடைய வாழ்வாதார சூழ்நிலைகள் எல்லாம் முன்னேற்றம் அடைய வேண்டும், அவர்களுக்கு பலவிதமான பணிப்பயன்கள் கிடைக்கப்பட வேண்டும், அவர்களுடைய குழந்தைகள் எல்லாம் நல்ல முறையிலே படிப்பதற்கு இந்த அரசாங்கமும் மற்றுமான சேவை அமைப்புகளும் உதவி செய்ய வேண்டும். அப்படியெல்லாம் செய்தால்தான் இன்றைக்கு அவர்களுடைய பணி சிறப்பதற்கு சிறப்பாக அமையும். அது அரசாங்கம் ஏற்கனவே கொடுத்த கடந்த காலத்தில் அவர்கள் எதிர்கட்சியாக இருந்த பொழுது தூய்மை பணியாளர்கள் நிரந்தரப்படுத்தப்படுவார்கள், அவர்கள் மாநகராட்சி ஊழியர்களாக அறிவிக்கப்படுவார்கள், அதற்கேற்ற ஊதியம் வழங்கப்படும் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்கள் அதில 4.5 ஆண்டுகள் ஆனாலும் இன்னும் செய்யப்படாமல் இருக்கிறது. அதை தொழிலாளர்கள் ஒற்றுமையாக போராடினால் நிச்சயமாக அது கிடைக்கும். இன்றைக்கு அவர்கள் 98வது நாளாக போராடுகிறார்கள் என்று அறிகிறோம். இருந்தாலும் அரசு அவர்களை அவர்களுடைய கோரிக்கையை கனிவோடு ஏற்று செயல்பட வேண்டும் என்பதுதான் இந்த இயக்கத்தினுடைய விருப்பமாக இருக்கிறது.
இந்த தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்துல இவங்கள மெம்பரை எடுக்க மாட்டேன்றாங்க. கேட்டா இவங்க வந்து ஒரு கம்பெனியுடைய குரூப்ல இவங்க கான்ட்ராக்ட்ல வேலை செய்யறதா சொல்றாங்க. தயவு செய்து தலைவர்கிட்ட இது மூலியமா இந்த இடத்துல நான் இதை தெரியப்படுத்திக்கிறேன். இந்த தொழிலாளர்கள் தயவு செய்து அமைப்பு சாரா தொழில் வாரியத்துல இவங்களை மெர்ஜ் பண்ணி அவங்களுக்கான நலத்திட்டங்கள் அதுல நிறைய இருக்கு. அது கிடைக்கிறதுக்கு வழிவகை செய்யணும். இது மூலியமா தலைவர் கேட்டு.
இந்த நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி நீதியரசர் துரை ஜெயச்சந்திரன் அவர்களும், Indian Corporate Law Service Government of India Thiru P Sreekumar அவர்களும், தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் டாக்டர் என் புண்ணியமூர்த்தி, மாநில செயலாளர் டி பி புகழழகி, மாநில மகளிர் அணி இயக்குனர் மற்றும் அக்குபஞ்சர் மருத்துவர் மனநல ஆலோசகர் லயன் டாக்டர் எம் சோஃபியா பாத்திமா, மாநில இணைச் செயலாளர் டாக்டர் பி விஜயன், தூய்மை பணியாளர்களின் மேனேஜர் மோகனகிருஷ்ணன் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் மாநில துணைச் செயலாளர் டாக்டர் கருத்து காமராஜ், மக்கள் தொடர்பு அதிகாரி டாக்டர் ஜே ஏழுமலை, மாநில உதவி செயலாளர் லோகநாதன், மாநில மகளிர் அணியுடைய செயலாளர் டாக்டர் இ சந்திரலேகா, மதுரை மாவட்ட தலைவர் டாக்டர் எஸ் மூர்த்தி, தஞ்சை வடக்கு தலைவர் டாக்டர் எஸ் ரஜினி ரமேஷ், தென்சென்னையின் தலைவர் டாக்டர் எஸ் மூவேந்தர், மாநில துணைத் தலைவர் ஜி நரசிம்மன், மாநில இணைச் செயலாளர் டாக்டர் ஏ என் சேகர், வடசென்னை முதன்மை செயலாளர் பி பிரசாத், வடசென்னை தலைவர் டாக்டர் வி தினேஷ், மத்திய சென்னையினுடைய தலைவர் ஆர் கிருஷ்ணகுமார், செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் டாக்டர் ஜீவானந்தம், அரியலூர் மாவட்ட தலைவர் டாக்டர் ஆர் உத்தமராசு, கடலூர் மாவட்ட தலைவர் டாக்டர் வி தவசிமணி, விழுப்புரம் மாவட்ட தலைவர் ராஜ் ஜெகநாதன், திருச்சி மாவட்ட தலைவர் எஸ் தேவேந்திரன், கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவி என் சிந்தியா, ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் ஜே மகேந்திரன், காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் டாக்டர் சி முனியசாமி, வடசென்னை மகளிர் அணியினுடைய துணைச் செயலாளர் ஏ சுமதி, சேலம் மாவட்ட தலைவர் ஜே சிவகுமார், நாமக்கல் மாவட்ட தலைவர் கே சிவகுமார், கோவை மாவட்ட தலைவர் we Parvati, Thiruvalluvar மாவட்ட தலைவர் என் சேகர், தஞ்சை மாவட்ட தலைவர் ஆர் சந்திரபிரகாஷ், நாகை மாவட்ட தலைவி டி என் கௌரியம்மாள், நாகப்பட்டினம் தலைவர் கே மாரிமுத்து, தூத்துக்குடி மாவட்ட தலைவி ஏ சிந்தியா, கன்னியாகுமரி மாவட்ட செயலாளர் அன்னபெருமாள், திருநெல்வேலி மாவட்ட தலைவர் அகமது மரைக்கான், திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் டாக்டர் எஸ் எஸ் ரோஜா, தூத்துக்குடி மாவட்ட தலைவர் ராஜா, மகளிர் அணியின் மாநில துணைச் செயலாளர் we Hemamalini, Vadachennai மாவட்டம் எம் கிஷோர்குமார், திருவள்ளூர் மாவட்டம் பி மாதவன், திருவள்ளூர் மாவட்டம் எம் பொன்னுசாமி, திருவள்ளூர் மாவட்டம் ஜி முனியவேல் ராஜ், மகளிர் அணியினுடைய சட்ட ஆலோசகர் ஆர் பிரதீபா, மகளிர் அணி உதவி செயலாளர் ஜமீலா, மகளிர் அணியைச் சேர்ந்த ஆர் தங்கமணி, மகளிர் அணி ஆர் தாரா உள்ளிட்டோரும் R Kunalan, P Ravi, R Bhaktavatsalam, K Madhusudhanan, T Ethiraj, K Palanivel Raja, K Marimuthu, P Marimuthu, M Venkatesan உள்ளிட்டோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் மதுரவாயில் கிளையின் சார்பாக தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருந்த அனைவருக்கும் மாநில துணைச் செயலாளர் டாக்டர் பி யுவராஜ் அவர்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.